Welcome to Ramya Venkatwings. Video open பண்ண உடனே பேக்கும் பேக்கிங்குமா இருக்குல்ல, ஒன்றும் இல்லைங்க, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிகிட்ருக்கேன் அம்மா வீட்டுக்கு. இது இந்த வெக்கேஷன் ட்ரிப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சும்மா சடனாக ஒரு பிளானை பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு போகலாம் அப்படின்னு ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோம். நாங்கள் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் பாப்பாவும் ரெடி பண்ணிட்டேன். நல்லா தூக்கம் வந்து அழுகவும் தூங்க வச்சுட்டேன். எனக்கு தூங்குறவங்கள எழுப்புறது பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரெடியெல்லாம் ஆகிட்டதுக்கப்புறம்
எந்திரிச்சிட்டா பாப்பா, எந்திரிச்சிட்டா. பட் அவளுக்கு தூக்கம் பத்தலை போல இருக்கு. ஸோ டிஸ்டர்ப்டாக இருக்கா. கோன் போட்டிருக்கேன்ல, அது போகிற வரைக்கும் வீடியோஸில் எப்படி தான் காட்டுவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம கிளம்புவோம். ஈவினிங் ஆகிடும், வெயிலாக இருக்குது. நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக கிளம்புனா நம்மளுக்கும் சில்லுன்னு காற்றோட ரிலாக்ஸாக போய் சேர்ந்துருவோம் வீட்டுக்கு. ஸோ அதுக்காக தான் நானும் கொஞ்சம் லேட்டாகவே ஸ்லோவாக கிளம்புனேன். பாப்பாவுக்கு ரெண்டாவது முறையும் தூக்கம் வந்துட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ வெயிலுக்கு கச கசன வண்டியில் இருக்கும்போது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மேலே போட்டு கொண்டை போட்டாச்சு. கொண்டை போட்டு ஃப்ரீயாக போயிட்டுருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம அவுட்ஃபிட் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ் எப்பயும் சொல்கிறது தான். வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி யோசித்தாலே எந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு யோசிக்க தோணுது. இருக்கிறதுலே எனக்கு ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் தான் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதையே திரும்ப திரும்ப போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ் தான் அது. ஓகே, நம்ம போயிட்டே நம்ம ட்ராவல் ஜேர்னி பார்ப்போம்.
திருவள்ளூர் மார்க்கெட் தாண்டி தான் ஊருக்கு வரணும். ஸோ வரும்போது பூ வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஊரில் அக்காவும் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் சேர்த்து ரெண்டு கவர் வாங்கியிருந்தேன். ஒரு கவர் ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கம்மியாக தான் பூ இருந்துச்சு. இருந்தாலும் வச்சுக்கிறதுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் வீட்டில் கிளம்பியிருந்தோம். ஃபைவ் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி டைம். ஸோ ஊருக்கு வர்றதுக்குள்ளே இந்த டைம் ஆயிடுச்சு.
அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கே போனாங்கன்னு தெரியல, அம்மா இல்லை, அக்கா மட்டும்தான் இருந்தா. சரி ஓகே, நம்ம இங்கேருந்து vlog continue பண்ணலாம்.
நைட்டு டின்னர் சாப்பிட்டு எல்லோரும் தூங்கியாச்சு. இங்கே என்னடா இது அங்கங்கே இப்போ பெட்ஷீட் அதுவா இதுவாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லை, நாங்கள் எல்லோரும் நைட்டு தூங்கினது தான் இது. அங்கே ஊரில் வீடு சின்னது. ரெண்டாவது இந்த வெயிலுக்கு நம்மளால் வீட்டுள்ளெல்லாம் தூங்க முடியாது, ரொம்ப வெக்கையாக இருக்கும். ஸோ நாங்கள் எல்லாருமே வெளியில தான் அங்கே கட்டிலில் அங்கே கீழே காய் பாய் போட்டு இங்கே அங்கே அப்படின்னு சொல்லி பசங்களை எல்லாரையும் கட்டிலில் படுக்க வச்சுட்டு நாங்கள் கீழே படுத்துக்கிட்டோம் பெரியவங்க எல்லாம். சரிப்பா எந்திரிச்சு வந்ததுமே அதை பார்த்துட்டு அம்மா வந்து பார்த்தா கிச்சனில் சமைச்சிட்டு இருந்தாங்க. என்னம்மா ஸ்பெஷல்னு சொன்னால் இன்றைக்கி சாட்டர்டே ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது போடின்ட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் நேரம் வம்புக்கு இழுத்துட்டு பாப்பா எங்கேன்னு தேடினேன். பார்த்தா மாமா வச்சிட்டு இருந்தார். சரி ஓகே அவர் வச்சிருக்கார்ல அப்போ சேஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா எங்கே அப்படின்னு சொல்லி தேடிட்டே போனால் பின்னாடி பாத்ரூம் கிட்ட உட்காந்து தண்ணி காய்ச்சிட்ருக்கா. எனக்கு பார்த்த உடனே செம்ம ஷாக்கு. நான் எந்திரிச்சது ஒரு seven o'clock seven thirty போல் இருக்கும். அதுக்குள்ளேயே வெயில் கொளுத்துது. நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிப்பில் பார்த்துருப்பீங்க. அப்படியே கொளுத்தி தான் வெயில் அடித்து தான் நான் எந்திரிச்சேனே. அப்படி இருக்கும்போது அவள் தண்ணி காய வச்சிட்ருக்கா. யாருக்குன்னு கேட்டால் அவங்க குளிக்கிறதுக்காகவாம். இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக எனக்கு இருந்துச்சு. நிஜமாக நான் ஷாக் ஆகிட்டேன். என்னது நம்ம ஊர் வெயிலுக்கு தண்ணி காய வச்சு குளிக்கிறியா அப்படின்னு சொல்லி. நாங்கள் எல்லாருமே எங்கள் ஹோல் ஃபேமிலி பச்சை தண்ணிக்கு சேஞ்ச் ஆகிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ நல்லா குழந்தைக்குமே நான் பச்சை தண்ணி தான் கொடுத்துட்டு குளிப்பாட்டிகிட்ருக்கேன். ஏன்னா வெயில் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இல்லை. காலையில் ஈவினிங் அப்படின்னு சொல்லி ரெண்டு வேளையும் குளிக்கிறோம். அப்பயும் மேனேஜ் பண்ண முடியல வெயில். அதெல்லாம் ஓகே, அங்கே வீட்லேயே இருக்கும், அப்பயுமே இப்படி பண்ணுறோம். இங்கே அம்மா வீட்டாண்ட ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கேயுமே இவ தண்ணி காய வச்சு குளிக்கிறன்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதனால அவளையும் கொஞ்ச நேரம் கலாய்ச்சி விட்டுட்டு இன்னும் நல்லா கொதிக்க கொதிக்க குளி, இவ்வளோ சீக்கிரம் குளிக்காத அப்படின்னு சொல்லி வம்புக்கு இழுத்துட்டு இருந்தேன். தொட்டியை காட்டிகிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற தொட்டி. ஆக்சுவலாக அது என்னென்னா வீடு பாத்ரூம் கட்டும்போது பெரிய தொட்டி நம்மளது தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நாங்கள் எல்லோரும் நிறைய தண்ணி யூஸ் பண்ணுவோம், அதுக்காக பெருசாக கட்ட சொல்லி கட்டினது. நீங்கள் பார்த்த இந்த கரும்பு செடி வந்து போன பொங்கலுக்கு எங்கள் மாமா அங்கே நட்டு வச்சார். அது வந்திருக்கு. பா பண்டுவும் புளியங்கொட்டையெல்லாம் போட்டதில் அதுவும் ஒரு செடியெலாம் வந்திருக்கு. அதெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்ருக்கேன். இப்போ நானும் அடுப்பு பற்ற வச்சிட்ருக்கேன்ல, எரிய வச்சிட்ருக்கேன். என்னமோ தண்ணி காய வச்சிட்ருக்கேன், என்ன வேணால் வச்சுக்கலாம். நான் ஸ்கூல் டேஸில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தண்ணி காய வைக்கும்போது அந்த அடுப்பு வந்து நல்லா தக தகன்னு எரியும் போது நல்லாயிருக்கும் அதை பார்க்குறதுக்கு. ஸோ நான் சும்மாவே உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன் தண்ணி காய வைக்கும்போது. அங்கே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். காலையில் எல்லாருக்கும் டீ குடிக்கணும், காஃபி குடிக்கணும் ஹேபிட் இருக்கும்ல. எனக்கு இந்த மாதிரி அடுப்பு பக்கத்தில் உட்காந்துட்டு அது எரியறதை பார்த்துட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க எங்கள் அக்காவோட மாமியார், என்னோட டார்லிங் அப்படி தான் நான் அவங்கள கூப்பிடுவேன். ரொம்ப க்ளோஸ் எனக்கும் அவங்களுக்கும். நல்லா சண்டை போடுவோம் வம்புக்கு. என்ன அவங்க வம்புக்கு இழுப்பாங்க, நான் அவங்கள வம்புக்கு இழுப்பேன். இப்படி தான் எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப். அந்த குட்டி பாப்பா கவுன் போட்டிருக்கிறது நான், வெறும் ஜட்டி போட்டிருக்கிறது எங்கள் அக்கா. என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் பிக் எங்கள் அக்காவோடதும் என்னோடதும் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ.
அதனால் அது அப்படி இருக்குது. இதில் எங்கள் அம்மா வந்து ரெட் கலர் தாவணி ப்ளூ கலர் பாவாடை போட்டிருக்காங்கல்ல, அது எங்கள் அம்மா. ஸோ இந்த மெமரிஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிற கேப்பில் அம்மா டிஃபன்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்கோம். மாமா மட்டும் மிஸ் ஆயிருந்தார். அப்புறமா அவரையும் தேடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து சாப்பிட வச்சாச்சு. பசங்கள்லாம் இல்லாதப்போ நாங்கள் சாப்பிட்டா தான் அவங்க சாப்பிடும்போது கூலாக உட்கார வச்சு சாப்பிட வைக்க முடியும். ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களும் மாமாவும் உட்காந்து சாப்பிட்டாங்க. பாப்பாவுக்கும் சுரேஷ் வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தார். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டென்னோ லெவன் ஓ கிளாக் போல் இங்கே அம்மா துணி துவைக்கலான்னு சொல்லி வந்தாங்க. இந்த லொக்கேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, ஃபுல்லாக புளிய மரம் தான் இது. இந்த பிளேஸ்லாம் வந்து நாங்கள் இந்த மரத்துலலாம் புளியங்காலாம் பொறுக்கிறதுக்கு வருவோம். காலங்காத்தால சீக்கிரமாக எந்திரிச்சு வருவோம். யார் நிறைய புளியங்காலாம் பொ பொறுக்கிட்டு போவோம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லி போட்டி. பட் ஏன் என்னோட ஏஜ் பசங்களாம் யாரும் வர மாட்டாங்க. எனக்கு முன்னாடி செட் எங்கள் அக்கா ஃப்ரெண்ட்ஸோட நானும் எங்கள் அக்காவோடையே சுற்றிட்டு இருந்ததுனால எங்கள் அக்கா பண்ணுறது எல்லாத்தையுமே நான் பண்ணுவேன், அவங்க கூட நான் சுற்றுவேன். ஸோ அதனால் இந்த இது ஏன் என் செட்டு எனக்கு பின்னாடி இருக்கவங்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அம்மா அங்கே துணி துவைக்கலான்னு போனாங்க. நிறைய துணி இருக்குது, தண்ணி பத்தாது அப்படின்னு சொல்லி இந்த பசங்களும் பின்னாடியே போய் அந்த தொட்டியில் மூழ்கி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நாங்களுமே பண்ணியிருக்கோம். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதுமே எங்கள் தண்ணியில் நல்லா குதிக்கிறது, அந்த டேங்க்லாம் காட்டினேன் இல்லையா, அந்த டேங்க் மேலே ஏறுறது, இங்கே தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் விளையாடுறதுக்கு. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சு நான் இந்த பிளேஸ்க்கெலாம் வந்து. ஸோ வந்து நல்லா இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கவும். இந்த எல்லா பிளேஸ்லேயும் விளையாடின பிளேஸ் தான் இது. ஃபுல்லாக மரத்தடியில் ஜாலியாக பசங்க கூட்டம் கூட்டமாக இருப்போம். இப்போ எல்லா பசங்களும் கையில் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க. பட் எங்களுக்கு அந்த ஊரில் நிறைய மெமரிஸ் இருக்குது. அந்த பசங்களை குளிப்பாட்டி நல்லா இது பண்ணி அம்மா அனுப்பி விட்டாங்க. நீங்கள் போங்க, நான் துணி துவைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து விளையாட விளையாட வச்சிட்டு இருந்தோம். மாமாவும் சுரேஷும் பனங்காய் வெட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்க. அது வெட்டிட்டு வந்திருக்காங்க. எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது, எதுக்கு எஃபர்ட் போட்டு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். பரவாயில்ல, இருந்த வரைக்கும் நல்லாயிருக்கும், நாமளே வெட்டி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி போய் ஒரு வாட்டி ஃபஸ்ட் டைம் போயிட்டு இவங்க எடுத்துகிட்டு வந்தார் இவர். அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி மாமா எல்லாரும் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பட் எனக்கு அதை சாப்பிட்ற மூட் இல்லை. அதுலேயுமே எதுவும் நுங்கே இல்லை, வெறும் தண்ணி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. இவ்வளோ தூரம் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றது நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா அந்த மரத்தடியிலேயே உட்காந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வேப்ப மரம் இருக்குது. அது நல்லா நிழல் கொடுக்குது, அனலும் இல்லை அங்கே, நல்லா இருக்குது காத்தோட்டமாக. ஸோ எல்லாருமே நாங்கள் அங்கே தான் இருக்கோம். பாப்பாவையுமே அங்கேயே தொட்டில் கட்டி, ஆல்ரெடி பசங்களாம் விளையாடுறதுக்கு தொட்டில் கட்டியிருந்தாங்க, அதுலேயே பாப்பாவையும் தூங்க வச்சுட்டு அங்கேயே இருந்துட்டோம் நாங்கள். ஃபுல்லாக ஃபுல் டே அங்கேயே இருந்தோம். நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அக்காவோட ஓரத்தியா, ஆமாம், அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, ஊரில் இருக்கிற அக்கா அவங்க.
பாப்பா கூட விளையாடிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு பசிக்குது, நைட்டு கஞ்சி இருக்குது, வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்ததுமே அவங்களுக்கு பசி வந்துருச்சு. டிஃபன் சாப்பிட்ட மாதிரி இல்லைன்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்து உட்காந்ததோடு சரி, அதோடு அப்படியே நாங்கள் ரவுண்டு கட்டியாச்சு, எனக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் அதான் பிடிக்கும், எல்லாரையுமே ஒன்றா உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறது. ஸோ நானும் பண்டு, அக்ஷய், அஷு அப்படின்னு சொல்லி எல்லாருமே காம்படிஷனுக்கு போயாச்சு. பாவம் அவங்க பசிக்குதுன்னு சொல்லி வந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய், அதில் கொஞ்சமாக தான் இருந்துச்சு நைட்டு மிச்சம் பண்ண சாப்பாடு அது. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய் வைக்கவும் சரியாக போச்சு, அவங்க சாப்பிடவும் இல்லை. இவங்க நுங்கு வெட்டிட்டு வந்து சாப்பிட்டு திருப்பியும் கிணத்துக்கு போனாங்க. குளம் அங்கே வந்து ஒரு இரநூறு அடி குளம் வெட்டியிருக்காங்க இப்போ புதுசாக. அங்கே போய் மூழ்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போய் தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வராங்க. எங்களையும் கூப்பிட்டாங்க. அம்மா ஒத்துக்கல, இவங்களுக்கு நீச்சல் தெரியாது, அவ்வளோ ஆழம், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கல, எங்களை அனுப்பல. ரெண்டாவது பாப்பா பசங்களையும் கூப்பிட்டு போக முடியாது, இவங்க ரொம்பவே வாள், அங்கெல்லாம் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாங்களும் போகல. ஊரில் ஐஸ் வண்டி வந்துருந்துச்சு. இந்த ஐஸ் வண்டி ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. சின்ன வயசில் சேமியா ஐஸ், பால் ஐஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வாங்குவோம். இப்போயும் கேட்டதுக்கு சேமியா ஐஸ் இல்லைன்ட்டாங்க, பால் ஐஸ் இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க மாமாவும் சுரேஷும். டேஸ்ட் பார்த்தா நல்லா இருந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லாவே இல்லை, முன்னாடி மாதிரி டேஸ்ட் இல்லை. அது வாங்குறதுக்காக இந்த பீர் பாட்டில்லாம் போய் தேடுவோம், வீடு வீடாக, வீட்டு பின்னாடி எங்கேனா போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எங்களுக்கு. எல்லாமே அது நடக்கும்போது நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் அப்படி இப்போ பண்ணோம் இல்லைன்னு சொல்லி சொல்லி அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் அந்த மூமெண்ட்டை. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக பாப்பாவெல்லாம் தூங்க பாப்பாவை தூங்க வச்சுட்டு நாங்கள் ஈவினிங் ஊர் சுற்ற வந்துட்டோம். கே டவுனுக்கு வந்தோம். பக்கத்தில் ஊர் பக்கத்துலேயே ஒரு டவுன், அங்கே வந்திருந்தோம். கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது அடுத்த நாள் வெளியில் போகிறதுக்காக. ஸோ வந்து அந்த திங்ஸை வாங்குறதை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்த்துருக்கோம். நீங்கள் வீடியோவை பாருங்களேன் ஸ்கிப் பண்ணாமல். எதுக்கு வந்தோம், நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு டைரெக்டாக வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடிக்கிற வெயிலுக்கு சுட சுட டீ காம்பினேஷனை பாருங்கள், எங்களோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. சரின்னு இந்த ஷாப்புக்கு எப்பயும் வந்ததில்லை. ஸோ வந்து டீ குடிச்சிட்டு அடுத்து நாங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே மாலை போய் ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்தது. ஸோ டெக்ஸ்டைல்ஸில் போய் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு ஃப்ரூட்ஸும் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு மளிகை கடையில் கொஞ்சம் மளிகை சாமானும் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டு நாங்கள் டீ குடித்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட இருக்காது, அதுக்குள்ளே திருப்பியும் எனக்கும் மாமாவுக்கும் ஜூஸ் குடிக்கிற ஆசை வந்துருச்சு. எப்பயுமே எங்கள் ஊருக்கு போனால் எனக்கு இந்த ஃப்ரூட் மிக்சர், ஃப்ரூட் பாதாம் மிக்சிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நானும் மாமா மட்டும் அதை குடித்தோம். அதை குடித்த ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே திருப்பியும் நாங்கள் பானிபூரி ஏதாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி மசாலா பூரி சாப்பிட்லான்னு போயிருந்தோம். வாங்கிட்டு போகலான் தான் போனோம். நான் இது வரைக்கும் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் ரோட்டில் நின்னெல்லாம் எனக்கு சாப்பிட்டு பழக்கமே இல்லை. ரெண்டாவது எனக்கு அதெல்லாம் பிடிக்கவும் பிடிக்காது. பானிபூரி மட்டும்தான் சாப்பிடுவேன். இந்த மசால் பூரி இதெல்லாம் என்ன சாப்பிடவே மாட்டேன்.
ஆனால் அன்றைக்கி சாப்பிட்டேன். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் காளான் வாங்கியிருந்தோம். அதுவும் மூணு பேரும் ஒரே ஒன்றே வாங்கி அதுலேயே ஷேர் பண்ணி நாங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தோம். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே இவ்வளோ சாப்பிட்ருக்குமா அப்படின்னு சொல்லி. எனக்கு பசிக்கவும் இல்லை, பசிச்சாலுமே ஏதாவது ஒ ஒன்று சாப்பிட்டேன்னா போதும் அப்படின்னு சொல்லி அடுத்த வேளை சாப்பாட்டையே நான் ஸ்கிப் பண்ணிடுவேன். அந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி பசிக்காமலேயே இவ்வளோ சாப்பிட்ருக்கேன், என்னடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்து பானிபூரி பசங்களுக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுலேயுமே கொஞ்சம் சாப்பிட்டோம், பானிபூரியுமே சாப்பிட்டேன் நான். என்னடா இது வயிறா இல்லை வேறு எதுவா அப்படின்னு எனக்கே டவுட் வந்துருச்சு. பட் நல்லா இருந்தது. மாமா கூட இருந்தோன்னா இப்படி தான் சாப்பிட வச்சுட்டே இருப்பார். அவர் கூட இருந்தால் நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்றது கூட தெரியாது, நிறைய சாப்பிட்டுட்டே இருப்போம். சாப்பிட்றதுக்குன்னா மாமா கூட இருக்கணும், அப்படி தான். அந்த மாதிரி எல்லாரும் வீட்லேயும் வந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். முடிச்சுட்டு அடுத்த நாள் நாங்கள் வெளில போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணணுங்கிறதுக்காக தறியெல்லாம் கழுவலாம். அம்மா கழுவிட்டு இருந்தாங்க நாங்கள் வந்தப்போ. சரி ரொம்ப இடம் இருக்கும் கழுவுறதுக்கு, அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய ஒர்க் இருக்குது நாங்கள்லாம் இருக்கிறதுனால, அதனால் நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி நான் வாங்கிக்கிட்டேன். என் மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா வந்து இதெல்லாம் கழுவுனதே கிடையாது. வீடு கட்டினதுலேருந்து நான் எப்போயுமே இதை கழுவுறது, வீட்டுக்கு மாப் போடுறது, இந்த ஒர்க்லாமே நான் மட்டும்தான் பண்ணுவேன். அம்மா பண்ணாலுமே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது அப்போல்லாம். ஏன்னு தெரியல, இப்போ தான் தெரியுது. வீட்டு வேலை மொத்தத்தையுமே செஞ்சுட்டு எல்லாத்தையும் பண்ணும்போது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்க தான் செய்யும். நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை மட்டும்தான் வீட்டில் அம்மா வீட்டில் இருக்கும்போது பண்ணுவோம், அது ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவோம். இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியுது ஏன் அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு எங்கள் தெரு பெருக்கிறது, வாசல் பெருக்குவோம் அப்படி இல்லையா? நம்ம வந்து நான் எங்கள் வீட்டாண்டெல்லாம் காலையில் மட்டும்தான் வாசல் பெருக்கி கோலம் போடுவேன். இங்கே நம்ம கிராமத்துலலாம் வந்து காலையிலையும் தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க, ஈவினிங்கும் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க. ஸோ இந்த பழக்கம் எங்கள் ஊர் சைடு இருக்குது. அதனால் எ எப்பயுமே ரோட்டில் ஃபுல்லாக பெருக்கணும் அம்மாவுக்கு. நானும் எப்பயும் அப்படி தான், இங்கேருந்து அங்கே வரையும் ஃபுல்லாக பெருக்குவேன். பெருக்கிட்டு ஈவினிங் கோலம்லாம் போட மாட்டோம், காலையில் போடுறதோட சரி. அம்மா கோலக்கட்டியில் போட்டுருவாங்க, அதுவே இருக்கும், அப்படியே விட்டுற வேண்டியது தான். அது எல்லாத்தையும் பெருக்கிட்டு இப்போ முன்னாடி கழுவுனதெல்லாம் பத்தாதுன்னு பின்னாடியுமே இருக்குது அந்த பாத்ரூம் சைடு, அந் அங்கேயுமே இடம் இருக்கும், அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணணும். நம்ம இப்போ அந்த தொட்டி காட்டணும், இவ்வளோ பெரிய தொட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் புதுசாக அந்த தொட்டியை கட் கட்டினப்போ ஊர்ல எல்லாம் அந்த தொட்டி தண்ணியுமே எங்களுக்கு பத்தலை. இப்போது ஆக்சுவலாக நிறைய பக்கெட்டு அன்னக்கூடைன்னு சொல்லி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுப்போம். இப்போ நாங்கள் பீப்புள்ஸ் நிறைய ஆகிட்டோம், பசங்க நாங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்றா போனோம் அப்படின்னா அந்த தொட்டி தண்ணியும் பத்தாது. இது மாதிரி எல்லாத்தையும் வாஷ் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக அம்மாவுக்கு வாஷ் பண்ணணும், அப்போயுமே சரி இப்பயுமே சரி. அந்த மாதிரி இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த தண்ணி வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அம்மாவோட வீட்டில் இந்த ஒரு நாள் போச்சு. அடுத்த நாள் நாங்கள் எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் stay tune guys. Thank you for வாட்சிங். Please do subscribe and like and share. Thank you.